அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டான பால் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பால் புட்டு செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராம் அளவு பிடிக்கிற உலக்கில் ரெண்டு தடவை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதே அளவு இருக்கிற ஒரு டம்ளரில் ஒன்றேகால் கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு சுகர் நல்லா கரையிற வரையும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சுகர் சேர்க்குறனால நம்மளுக்கு கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொதுவாக பால் புட்டுக்கு வந்து இனிப்பு வந்து சேர்க்க மாட்டாங்க, நம்ம இதில் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலை வந்து பச்சரிசி மாவில் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு புட்டு மாவு பதத்துக்கு வந்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்குறனால மாவு வந்து கொஞ்சம் வந்து தண்ணி பக்குவத்துக்கு தான் இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு அவிக்கும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கேரட்டை வந்து இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். நெய்யில் வந்து நல்லா இதை ஃப்ரை பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டு மாவில் இதை சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப வந்து நம்ம வதக்கிடக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சும்மா நெய்யில் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து இதை வந்து புட்டு மாவு பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாகி வந்திருக்கும், நல்லா உதிரியாக. ரெண்டு கப் அளவு மாவுக்கு ஒன்றேகால் கப் அளவுக்கு தேங்காய் பால் சரியாக இருக்கும், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி ஆற வச்சுருந்த கேரட் துருவலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி பக்குவத்தில் தான் இருக்கும், அதனால் ஒன்றும் இல்லை. இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு திருவண தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். மாவை கொஞ்சமாக உதிரியாக நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ புட்டுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை புட்டு மேக்கர்லையும் வைக்கலாம். நம்மகிட்ட புட்டு மேக்கர் இல்லை அப்படின்னா கிண்ணம் இல்லாட்டி டம்ளரில் வச்சு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இப்போ கிண்ணத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவுண தேங்காயை அடியில் வச்சுட்டு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டு மாவை வந்து எடுத்துட்டு ஒரு விரல் வச்சு லைட்டாக வந்து இதை சேஃபாக அமிழ்த்தி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ஹார்டாக வந்து இதை அமிழ்த்தாமல் லைட்டாக வந்து இதை அமிழ்த்தி விட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக திருவண தேங்காயை வந்து கொஞ்சமாக இதில் மேலே வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ரெண்டு கிண்ணத்தில் வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் வந்து மேலே துணி போட்டு அதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த கிண்ணத்தை வந்து மேலே கவிழ்த்தி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேலே எண்ணெய் இல்லாட்டி நெய் தடவி இந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் மாற்றிட்டு இருபது நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் கழித்து புட்டு நல்லா ரெடியாகி வந்துருச்சு. சூடு ஆறுனதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டை வந்து தட்டில் இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுமே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டேஸ்டியான பால் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன அந்த வழிமுறையில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.